உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் ஏழு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
M Tamil உறவுகளே வணக்கம். France செய்திகள் வாசிப்பவர் நிஷா பீரிஸ். Paris இல் ஈஃபில் கோபுரத்தை மின்னல் தாக்கியுள்ளது. மே தினத்தன்று மாலை ஈஃபில் கோபுரத்தை மின்னல் தாக்கியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் காலநிலை சீர்குலைவு பற்றிய தகவல் காலநிலை அவதானிப்பு மையத்தினால் வழங்கப்பட்டிருந்தது. காலநிலை சீர்குலைவு Ile-de-France மாகாணத்தையும் பாதித்துள்ளது. மே தின இரவு இடி, மின்னல், மழை என்பன ஏற்பட்டிருந்தன. இவை Paris நகரத்தையும் பாதித்திருந்தது. Paris நகரத்தில் பலத்த மழை பெய்துள்ளது. அத்துடன் இடி, மின்னல் என்பனவும் ஏற்பட்டதாக காலநிலை அவதானிப்பு மையம் பதிவிட்டுள்ளது. Paris நகரத்தில் ஏற்பட்ட மின்னல் ஈஃபில் கோபுரத்தை தாக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்குதலால் ஈஃபில் கோபுரத்திற்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வல்துவாஸ் ஏ ஒன்று நெடுஞ்சாலை ஒன்றில் மழை வெள்ளம் காரணமாக போக்குவரத்துகள் தடைபட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றேகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஒன்று முப்பத்தி நான்கு ஐம்பத்து மூன்று தொன்னூற்றி ஏழு ஐம்பத்தி நான்கு அல்லது சைபர் ஆறு பத்து எழுபத்தி நான்கு இருபத்தி ஏழு முப்பத்தேழு. உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி அட்சய திருதியை நாளில் வழங்கும் இலவச தங்க நாணயத்துக்கு முந்திக் கொள்ளுங்கள். புதிதாக தங்க நகை சீட்டில் இணைவோருக்கும் ஏற்கனவே சீட்டில் இணைந்திருப்போருக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் தெரிவு செய்வோருக்கும் ஈசன் ஜுவல்லரியின் இலவச தங்க நாணயம். ஈசன் ஜுவல்லரி லா ஷப்பல்.
Paris இல் காலநிலை சீர்குலைவு காரணமாக விமான போக்குவரத்துகள் பாதிப்படைந்துள்ளன. மே முதலாம் தேதி புதன்கிழமை ஏற்பட்ட இடி மின்னல் தாக்குதல்களினால் சேதேஜே ஓர்லி விமான நிலையங்களில் தரையிறங்க வேண்டிய விமானங்கள் தரையிறங்க முடியாத நிலை ஏற்பட்டது. பதினைந்து வரையான விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தன. சேதேஜே ஓர்லி விமான நிலையங்களில் தரையிறங்க வேண்டிய விமானங்களே தரையிறங்க முடியாமல் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. Ile-de-France இல் புதன்கிழமை இரவு பத்து மணிக்கு ஆரம்பித்த இடி மின்னல் தாக்குதல்கள் அரை மணி நேரம் நீடித்தது. குறிப்பிட்ட இந்த நேரத்தில் தரையிறங்க வேண்டிய விமானங்களே தரையிறங்க முடியாது போனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் விமானங்கள் வேறு விமான நிலையங்களை நோக்கி திருப்பப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்ரோனுக்கு எதிராக France திரும்பியுள்ளது என்ற கருத்துடன் மரின் லுபெனுக்கு ஐரோப்பா களம் அமைக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. France குடியரசுத் தலைவர் கடுமையான வலதுசாரிகளை பின்தொடர்கிறார். இதனால் வரவிருக்கும் ஐரோப்பிய தேர்தலில் அவரை பின்தள்ளும் சூழ்நிலைகள் காணப்படுவதாக கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் தன்னை ஒரு இராணுவ சக்தியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லது மரணத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று ஐரோப்பாவின் எதிர்காலம் பற்றிய அவரது தொலைநோக்கு உரைகளில் Emmanuel Macron சமீபத்தில் கூறியிருந்தார். இவ்வாறான நிலையில் ஜூன் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அவரது கட்சியின் ஆழமான சரிவை அவர் மாற்றியமைக்க முடியாவிட்டால் பிரான்சில் அவரது சொந்த பதவி ஆட்டம் காணும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்ரோனின் செல்வாக்கின்மையே அவரது மையவாத சார்பு ஐரோப்பிய மறுமலர்ச்சி கட்சியானது கருத்து கணிப்பில் மரின் லுபென் அவர்களின் கடுமையான வலதுசாரி தேசிய பேரணி முன்னிலை பெறுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. மரின் லுபெனின் பட்டியலில் உள்ள இருபத்தொன்பது வயதான ஜோர்தான் பர்தெலா முப்பத்தி ஒரு வீதமாக இருக்கும் அதே சமயம் சமீபத்திய கணக்கெடுப்பில் அதிகம் அறியப்படாத வலிரி ஐயே பதினேழு புள்ளி ஐந்தாக குறைந்துள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஐரோப்பிய தேர்தலில் இவ்விரு கட்சிகளும் மோதிக்கொண்டன. அப்பொழுது மரின் லுபெனின் கட்சி பின்னுக்கு தள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு முன்னர் பிரான்சில் திட்டமிடப்பட்ட கடைசி தேசிய வாக்கெடுப்பு ஐரோப்பிய ஒன்றிய வாக்குச்சீட்டு ஒரு சோதனையாக கருதப்படுகிறது. இதில் மரின் லுபென் தனது நான்காவது தடவையாக மிகவும் நம்பிக்கைக்குரிய அதிகாரத்திற்கான முயற்சியில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
Paris இல் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான அணிதிரட்டல்கள் தொடர்கின்றன. சியாஸ்போ என்று அழைக்கப்படுகின்ற Paris பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞான பீட மாணவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். சர்வதேச சட்டம் மற்றும் மனித உரிமைகளை மீறும் பல்கலைக்கழகங்களுடனான அவர்களின் கூட்டாண்மைகளை விசாரிக்க நிறுவன கவுன்சில் ஒன்று அனாமதேய வாக்கெடுப்பை ஏற்பாடு செய்யும் வரை இந்த நடவடிக்கை நீடிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மே இரண்டு வியாழன் அன்று மாணவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக பாலஸ்தீனத்திற்கான அறிவியல் பூ, அதாவது சியாஸ்போ குழு அறிவித்துள்ளது.
மேலும் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. சியான்ஸ்போ Paris இன் நிர்வாகம் அனைவரும் அமைதியை மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. வியாழன் மதியம் சியான்ஸ்போ Paris இன் தற்காலிக நிர்வாகி மத்திய கிழக்கின் நிலைமைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இரண்டு மணி நேர உள் விவாதத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். இஸ்ரேலிய பல்கலைக்கழகங்கள் மற்றும் எங்கள் நிதி பங்காளிகளான நிறுவனங்களுடனான எங்கள் உறவுகளை விசாரிக்க சில மாணவர்களால் முன்மொழியப்பட்ட பணிக்குழுவை உருவாக்குவதை அந்த அதிகாரி குறிப்பாக விளக்கினார். பொது ஒழுங்கை பேணுவதை உறுதி செய்யுமாறு அரசாங்கம் பல்கலைக்கழகத்தை தலைவர்களிடம் கேட்கிறது. பல்கலைக்கழக தலைவர்களுடனான சந்திப்பின் போது உயர்கல்வி அமைச்சர் கல்வி சட்டத்தின் மூலம் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை முழுமையாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ்.
உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் ஏழாம் தேதி முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.